திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் வரைவு வாக்குச்சாவடிகளின் பட்டியலை கலெக்டர் வெளியிட்டார். திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக கூட்டரங்கில் வரைவு வாக்குச்சாவடிகளின் பட்டியல் வெளியிடும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமை தாங்கி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் வரைவு வாக்குச்சாவடிகளின் பட்டியலை வெளியிட்டு அவர் தெரிவித்தது. இந்திய தேர்தல் ஆணையம் அறிவுரைக்கு இணங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு வாக்குச்சாவடியில் 1500க்கு அதிகமான வாக்காளர்கள் இருப்பின் அதனை இரண்டாக பிரித்து புதிய வாக்குச்சாவடியை ஏற்படுத்துதல், தேவைப்படின் வாக்குச்சாவடியினை இடம் மாற்றம் செய்தல் மற்றும் வாக்குச்சாவடியின் பெயர் மாற்றம் செய்தல் பணி நடைபெற்றுள்ளது. அதன்படி 2024ஆம் ஆண்டிற்கான வரைவு வாக்குச்சாவடிகளின் பட்டியல் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் முன்னிலையில் வெளியிடப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செங்கம் சட்டமன்ற தொகுதியில் 323 வாக்குச்சாவடிகளும், திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதியில் 296 வாக்குச்சாவடிகளும், கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியில் 285 வாக்குச்சாவடிகளும், கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் 281 வாக்குச்சாவடிகளும், போளூர் சட்டமன்ற தொகுதியில் 285 வாக்குச்சாவடியும், ஆரணி சட்டமன்ற தொகுதியில் 311 வாக்குச்சாவடிகளும், செய்யார் சட்டமன்ற தொகுதியில் 311 வாக்குச்சாவடிகளும், வந்தவாசி சட்டமன்ற தொகுதியில் 280 வாக்குச்சாவடிகளும் என மொத்தம் 2372 வாக்குச்சாவடிகள் உள்ளது என அவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் ராம் பிரதீபன், கலெக்டரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் குமரன், தாசில்தார்கள், அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.